மறுநாள் அதிகாலை நேரம். வானம் மப்பும் மந்தாரமுமாக இருந்தது. மேகத்தினுள் சிக்கிக்கொண்ட சூரியன் வெளியே வரவே பயப்பட்டு கொண்டிருந்தான். இடும்பன் மலைச்சாரலை ஒட்டிய வடக்கு பக்கத்திலுள்ள பாகத்திலுள்ள சவுக்கை தோப்பில் ஆறுமுகத்தின் நண்பர்கள் எல்லாம் வந்து கூடி வெகு நேரமாகிவிட்டது. ஆனால் காரியத்தை முடித்துவிட்டு கற்களிலேயே வந்து விடுவதாக கூறிய ஆறுமுகத்தை மட்டும் இன்னும் காணோம். இது கூடியிருந்தவர்கள் உள்ளத்தில் பெரும் கவலையையும் பயத்தையும் மூட்டியது. ஏன் கருப்பண்ண இன்னும் ஆறுமுகத்தை காணோம் என்று கவலையோடு கேட்டான் சொக்கன். போன இடத்துல எதனாச்சும் இசைக்கேடா அண்ணன் மாட்டிக்கிட்டு இருக்குமோ? ச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. ஆறுமுகம் கில்லாடி, நினைச்சா அந்த காரியத்தை முடிக்காம வரமாட்டான் என்றான் பக்கிரி. இப்படி இவர்கள் கவலையும் சமாதானமுமாய் பேசிக் கொண்டிருக்கும் போது தள்ளாடியபடி முகத்தில் அந்த அதிகாலை வேளையிலும் வியர்வை வழிந்தபடி ஆறுமுகம் அங்கு வந்து சேர்ந்தான். அவனுடைய கோலத்தை கண்டு அங்கு கூடியிருந்த அனைவரும் பதறி போயினர். என்னென்ன மூஞ்சியெல்லாம் வெளிரி போய் கிடக்கு, உடம்பு வெடவெடக்குது, ரவிக்கு போன காரியம் என்னாச்சு என்ன? கவலையோடு விசாரித்தான் பக்ரி. தம்பி, அது ஒரு பெரிய கதை. நான் ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைச்சிடுச்சு. கையில இருந்த கட்டையால ஆளை போட்டு நொறுக்கிட்டு பார்த்தா. ஆறுமுகம் குரல் தடுமாறியது. ஏன் என்ன முதலாளிய ஒரேடியா ஊருக்கு அனுப்பிட்டியா? அனைவருடைய முகத்திலும் கவலை குறி தோன்றியது. பயந்து போய் சடை கேட்டான, ஆரம்பத்திலிருந்தே என்ன நடந்ததுன்னு சொல்லு அண்ண. ஆறுமுகம் திக்கி திணறி கூறிக்கொண்டே வந்தான். நான் ராத்திரியே ஃபுல் லோடுல பல வேஷம் பிள்ளையோடு வீட்டு மொட்டை மாடியிலேயே போய் பதுங்கிட்டேன். நல்ல நடுநிசி இருக்கும். மாடியிலேயே முதலாளி எந்த அறையில படுத்திருப்பாருன்னு எனக்கு தெரியும். நான் மெல்ல கீழ் மாடிக்கு இறங்கி அவர் படுத்திருக்கிற இடத்துக்கு போனேன். விளக்கு மங்களா எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. எங்கும் ஒரே நிசப்தம். கடியாரத்துல மணி கட கடன்னு அடிக்க தொடங்கியதும் கபால்னு ஓரமா பதுங்கிக்கினேன். சனியன் பிடிச்சது 12 வாட்டி அடிச்சுது. நல்ல காலம், அப்படியும் அவரு அசைஞ்சு படுக்கல. நல்லா தூங்குறாருன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். மெல்ல அடி மேல அடி எடுத்து வச்சு என் உடம்பையெல்லாம் போர்வையாலே மூடிக்கிட்டு மெதுவா ரூமுக்குள்ளார நுழைஞ்சிட்டேன். ரூம்ல போட்டிருந்த கட்டில் மேல கால்ல இருந்து தலை வர மூடிக்கிட்டு முதலாளி சுகமா தூங்கிக்கிட்டு இருந்தாரு. இதுதான் சமயம்னு நினைச்சேன்னா முதல் அடியை நல்லா தலை மேல குறிப்பாத்து அடிச்சேன். அதை தொடர்ந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை உருளைக்கட்டையாலேயே விளாசு விளாசுன்னு விளாசினேன் என்று ஆறுமுகம் சுவாரஸ்யமாக கூறிக்கொண்டே வரும்போது குப்பன் இடைமறித்து கேட்டான். ஏன் அண்ண, முதல் அடியே பொட்டு மேல பட்டு ஆள் அவுட் ஆயிட்டாரா? இத்தனை அடிக்கும் சத்தம் போடவே இல்லையா?
முழுக்க கேளுடா குப்பா, உன்னை போலதான் முதல்ல நினைச்சேன். இருந்தாலும் சத்தம் போட்டு ஊரை கூட்டவோ என்னை லபக்குன்னு அவரு பிடிச்சுக்கிடவோ கூடாதேங்கிற பயத்துல மேல மேல நான் அடிச்சுக்கிட்டு திரும்புற போது கபால்னு என்னை ஒரு இரும்பு கரம் திணற முடியாதபடி பிடிச்சிடுத்து. நான் பயந்து போய் திரும்பி பார்த்தா பலவேசம் பிள்ளை சிரிச்சபடி என் பக்கத்துல நின்னுக்கிட்டு இருக்காரு. அப்போ கட்டில படுத்திருந்த யார என்ன நீ தடியால அடிச்ச? முருகன் ஆவலை அடக்க முடியாமல் கேட்டான். ஆறுமுகம் அவனை முறைத்தபடி, முழுக்க சொல்லி தொலைக்கிறேனடா, அதுக்குள்ளரே அவசரமா? முதலாளி ஒரு கையாலே என் மேல மூடியிருந்த போர்வையை பிடுங்கி எரிஞ்சிட்டு, ஏண்டா ஆறுமுகம், அன்னைக்குத்தான் போதையிலே சேர்வையனும் அவர் ஆளுங்கனும் நினைச்சுக்கிட்டு தோட்டத்து வாழையெல்லாம் வெட்டி சாச்சே, இன்னைக்காவது குடிக்காம வந்திருக்கப்படாதா? போர்வைக்குள்ளாரே நான் படுக்க வச்சிருந்த திண்டு தலகாணியை எல்லாம் போட்டு துவம்சம் பண்ணிட்டியே. ஏண்டா ஆறுமுகம், என்னை அடிக்கணும்னு உனக்கு ஆசையோ ஆத்திரமோ இருந்தா அதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு திருட்டுத்தனமா வந்திருக்க வேணாமேடா. பகல்லையே தாராளமா நீ வந்து அடிச்சு போட்டுட்டு போகலாமே, என்னை அடிக்க உனக்கு இல்லாத உரிமையா? அப்படின்னு அவர் பேச பேச நான் பயந்து போய் அங்கிருந்து தப்பிச்சு ஓட போன போது வேலைக்காரர் ரங்கன் என்னை பாய்ஞ்சு பிடிச்சு நிறுத்தி, எஜமா, இந்த நன்றி கெட்ட நாயை போலீஸ்ல ஒப்படைக்க நல்ல பாடம் கத்து கொடுத்து அனுப்பணும் எஜமா என்று தூணிலை கட்ட போன போது எஜமா அவன்கிட்ட, வேண்டா ரங்கா, ஆறுமுகத்தை விட்டுடு, பாவம் அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு என்று கூறிய ஆறுமுகம், இதை தாண்டா பக்ரி, என்னாலே தாங்கவே முடியல, கோபத்துல அவரு 10 அடி அடிச்சிருந்தா கூட தேவலாம் போல தோணுச்சு என்றான் ஆறுமுகம். உடனே தொப்பலான் குறுக்கிட்டு, அண்ணன் இதையெல்லாம் நீ நம்புறையா? அண்ணன் இதெல்லாம் வெறும் வேஷம். உன்னை அவரு கை நீட்டி அடிச்சா அவரும் போலீஸுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல, அதனால உன்னை விடுற மாதிரி விட்டுட்டு நம்ம அத்தனை பேரையுமே போலீஸ்ல மாட்டி விடத்தான் இப்படி சூழ்ச்சி பண்ணியிருக்காரு. பார்த்துக்கிட்டே இரு, மத்தியானத்துக்குள்ள போலீஸ் பட்டாலாம் நம்ம குப்பத்தை சூழ்ந்துக்க போகுது என்று பயந்து நடுங்கியபடியே கூறினான். தொலப்பானுடைய இந்த வார்த்தைகளை கேட்டதும் மற்றவர்களையும் போலீஸ் பயம் பற்றி கொண்டு விட்டது போல எல்லோரும் ஏக காலத்தில் கூறினார்கள். அண்ணன், நீ இப்படி காரியத்தை கோட்டை விட்டுட்டு வந்துட்டியே, உன்னாலே இப்போ நாங்க எல்லாம் கூண்டோடு மாட்டிக்க போறோம். ஆறுமுகத்திற்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. அட தொட நடுங்கிகளா, அப்ப என்னமோ வீராவேசமா பேசி என்னை அனுப்பி வச்சிங்க, இப்ப எதுக்குடா இப்படி பயந்து சாகுறீங்க? நல்லதோ கெட்டதோ எதுக்கும் நானே பொறுப்பு ஏத்துக்கிறேன்டா, உங்களை எல்லாம் காட்டி கொடுத்துட மாட்டேன், கவலைப்படாதீங்க என்று கூறியவன் ராமன் பக்கம் திரும்பி பரிதாபமாக கூறினான். ராமா, நடந்தது என்னமோ நடந்து போச்சு, இந்த விஷயத்தை இதோடு மறந்துடுங்க. ஆனா ஒண்ணு, நான் இன்னும் 2 நாளைக்கு வீட்டு பக்கமே தலை காட்ட முடியாது. பூவாய்க்கு விஷயம் தெரிஞ்சா ரகலை பண்ணி விடுவா, எனக்கும் மனசுக்கு சமாதானம் ஆகணும். அதனாலேயே இன்னைக்கு ரவைக்கு பாவாடையை பிடிச்சி நீ தான் எனக்கு சரக்கு சப்ளை பண்ணணும் சொல்லிப்புட்டேன்.
என்று கூறி நிறுத்தினான். ஆறுமுகத்தின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் ராமன் பதறி போனான். அண்ணன், என்கிட்ட அம்புட்டு காசு ஏது அண்ணன்? கள்ளுக்கடை வேற இல்லைன்னா பாவாடைய கையாலேயே பிடிக்க முடியாது. அவன் சொல்ற விலைதான். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, நம்ம தோஸ்துகளுக்கு நீ தான் இன்னைக்கு தண்ணி ஊத்த போற. மஜாவா பழசையெல்லாம் மறந்து ஆனந்தமா குடிக்கணும். நாங்க 5 பேரும் ரவைக்கு இங்கே உனக்காக காத்துக்கிட்டு இருப்போம். ஏமாத்தி புடாத, சொல்லிப்புட்டேன் என்று கெஞ்சா குறையாக கூறினான் ஆறுமுகம். அதற்கு மேலும் ஏதும் பேச மனமின்றி வழிநடுக யோசனை செய்தபடியே ராமன் வீட்டை நோக்கி நடந்தான். ஆறுமுகத்தை தவிர மற்றவர்கள் எல்லாம் பகலில் வேலைக்கு போய்விட்டு இருட்டியதும் குறிப்பிட்டபடியே சவுக்கு தோப்பிற்கு வந்துவிட்டனர். அங்கே பழி கிடக்கும் ஆறுமுகம் பகல் முழுவதும் பட்டினி. இரவும் வந்து நண்பர்களும் வந்துவிடவே அவனுடைய மனம் ஒவ்வொரு நிமிஷமும் ராமனுடைய வருகைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தது. இன்னும் ராமனை காணோமே, காசு போட்டு சாராயம் வாங்கி வாடான்னு சொன்னதுக்காக பயந்து மட்டம் போட்டானா என்று ஆறுமுகம் அடிக்கொரு தரம் புலம்பிக் கொண்டிருந்தான். சேச்சே, அப்படியெல்லாம் ராமன் உன் விஷயத்துல நடந்துக்க மாட்டான் அண்ணன், எப்படியும் வந்துடுவான் என்று சமாதானம் படுத்தினான் பக்கிரி. ஒருவேளை பெஞ்சாதி புடிச்சி நிறுத்தி வச்சிட்டாளோ என்று சந்தேகத்தை கிளப்பினான் குப்பன். என்னமோ தெரியல என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே ராமன் ஒரு பை நிறைய பாட்டிலுடன் தோட்டத்திற்குள் வந்து நின்றான். அவனை கண்டதும் ஆறுமுகம் சந்தோஷம் மிகுதியால் கட்டி அணைத்தபடி வா வா என்று வரவேற்றான். பை நிறைய அவன் கொண்டு வந்திருக்கும் சரக்கை பார்த்த பிறகுதான் சோர்ந்து கிடந்த ஆறுமுகத்திற்கு உற்சாகம் பிறந்தது. ஏண்டா ராமா இம்மா நேரம் என்று வாஞ்சையுடன் கேட்ட ஆறுமுகத்தினிடம், உன்னாலேயே நான் ரொம்ப ரோதனைப்பட்டு போனேன் அண்ணே என்றான் மிகவும் சலித்து கொண்டபடி. என்னாலியா? அப்படி நான் என்னடா பண்ணிவிட்டேன் என்றான் ஆறுமுகம் பையில் இருந்த பாட்டில்களை ஒவ்வொன்றாய் எடுத்து வெளியே வைத்தபடி. ஆமா அண்ணன், நேத்தி பூரா உன்னை வீட்டு பக்கமே காணோம்னு பூவாயி தவியா தவிச்சு போய் பிள்ளையையும் தூக்கிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்துட்டா. ஏனா என் வீட்டுல நீ இருக்கியோன்னு வேவு பார்த்துட்டு போகத்தான். என் பெஞ்சாதிக்கு ஒன்றும் தெரியாது, அது திரு திருன்னு முழிக்கிறது. ஆனா பூவாய்க்கு உன் மொத்த விஷயமும் எப்படியோ தெரிஞ்சு போச்சு அண்ணன் என்றான் ராமன் வியப்போடு. அதுக்கு என்ன செய்யணுங்கிறாளாம் அவ என்றான் ஆறுமுகம் அலட்சியமாக பாட்டிலை எல்லோருக்கும் விநியோகித்தபடி. அவ ரொம்ப பயந்து சாகரா என்றான் ராமன். எதுக்கா அவளை கொன்னு போட்டுருவேன்னா? அது இல்லைண்ணே, நீ எங்கேயாவது போலீஸ்ல கிலீஸ்ல மாட்டிக்கினியோன்னு மாஞ்சி போகுது. அடையப்பா, அக்கறைய பாருடா. அரை பாட்டிலுக்கு மேல் மடமடவென்று குடித்து தீர்த்தான் ஆறுமுகம். ராமன் மெல்ல கூறினான், அக்கறை இருக்காதா அண்ணன்? என்ன இருந்தாலும் தாலி கட்டின புருஷனாச்சே. ஆறுமுகத்திற்கு கோபமே வந்துவிட்டது. சரிதான் விடுதா கழுதையே. ஆமா, வர்ற போதே ஏதோ விஷமமா சொல்லிட்டு வந்தியே, என்ன விஷயம்? ஒண்ணுமில்ல அண்ணன், என்னைக்கும் கேட்காத நீ கேட்டுப்புட்ட. நான் இன்னைக்கு ஒரு தப்பான காரியம் செஞ்சு புட்டேன். அத்தை முடிச்சுக்கிட்டு சரக்கு வாங்கி வர நேரமாயிடுச்சு, அதுதான். என்னடா இது புதிரு புதிரா போடுற, கொஞ்சம் புரியும்படி சொல்லி தொலைடா. ஆறுமுகம் உளறினான்.
ராமன் முழு விவரத்தையும் கூறினான். அண்ணா, பொறுப்ப நீ என் தலைமையில போட்டுட்ட, என் கையிலயோ காசு இல்லை. எல்லாருக்கும் சேர்த்து கொண்டான்னா நான் எங்க போவேன்? பொன்னிக்கு தெரியாம அவ பெட்டியில இருந்து வெள்ளி கொலுசை எடுத்து மார்வாடி கடையில வச்சு சரக்கு வாங்கி வந்திருக்கேன். பொன்னிக்கு தெரிஞ்சா உசிரையே விட்டுடுவா. கவலைப்படாத குப்பா, நான் குப்பன் இல்ல அண்ணன், ராமன். அவன் கழுத்தை சுற்றி தன் வலக்கையை போட்டு கொண்டபடி, நல்ல உசத்தி சரக்கா வாங்கியாந்திருக்க ராமா, கவலைப்படாத. வேலைக்கு போய் பணம் கிடைச்சதும் முதல்ல உன் கடனை தீர்த்து புட்டு தான் மறுசோழி என்றான் ஆறுமுகம். அதை பத்தி இப்போ என்ன அண்ணன், சும்மா அலட்டிக்காம நிம்மதியா சாப்பிடு என்று ராமன் சமாதானப்படுத்தி கொண்டிருக்கும் போதே சுப்பன் குறுக்கிட்டு, அண்ணன், அந்த பொட்டை படைங்க இன்னைக்கும் கலாட்டா பண்ண வந்தாலும் வரும். கல்லு கடையில காணோம்னா சவுக்கு தோப்புக்கு போயிருப்பேன்னு என் பொஞ்சாதிக்கு தெரியும். அவ எல்லா பட்டாளத்தையும் இழுத்துக்கிட்டு இங்க வந்தாலும் வந்துடுவாளுக. நாம சீக்கிரமா இங்கிருந்து போயிடணும் என்று ஒரு எச்சரிக்கை போல் கூறினான். இதை கேட்ட பக்கிரி கோபத்தோடு தன் இடுப்பில் இருந்த அரிவாளை உயர்த்தி காட்டினான். வந்துடுவாள்களா? இன்னைக்கு எல்லாத்துக்கும் தயாரா தான் வந்திருக்கேன், சும்மா ஒரே சீவு என்றான். சி, விடுங்கடா அந்த பொட்டங்க பேச்ச, போட்டதெல்லாம் போன இடம் தெரியல, இன்னொரு புட்டி குடுடா ராமா என்று அவன் கையை பிடித்தெடுத்தான். ராமன் பயந்து போனான். என்னண்ணா இது, 4 புட்டியாச்சே, தாங்குமா? சும்மா குடுடா, எல்லாம் தாங்கும். இந்த ஆறுமுகத்தை நீ என்ன நினைச்சுக்கிட்ட என்று அவனாகவே பிடுங்கி குடிக்க துவங்கிவிட்டான். திருப்தியே ஏற்படாதது போல் குடித்து கொண்டிருந்த ஆறுமுகம், ஒஸ்தி சரக்குடா பக்கரி, ஆளை ஒரே முட்டா தூக்குது, நெதத்துக்கும் இப்படி வாங்கி கொடுப்பியா பக்கரி என்ன என்று கெஞ்சினான். போதும் நான் குடிச்சது, பாட்டில கொடுத்துடு. தட்டமாலை சுற்றி கொண்டிருந்த ஆறுமுகத்திடம் ராமன் கெஞ்சினான். என்னை குடிக்காதுன்னு சொல்ல நீ யாருடா? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேக்குறேன். ஏன் ராமன் வாங்கி கொடுத்தான், நான் குடிப்பேன், கொட்டுவேன், உடைப்பேன், பேசினா உதைப்பேன். நான் தானே ராம. ஆறுமுகம் கபால்னு துண்டோடு சேர்த்து ராமனின் கழுத்தை ஒற்றை கையால் இறுக பிடித்து கொண்டான். வலக்கையில் பாட்டில் தழும்பிக் கொண்டிருந்தது. டேய், நீயா ராம? எங்கடா உன் கையில வில்லு இருக்குது? பக்கத்துல சீதை இல்ல, லட்சுமணர் இல்ல, குடிபோதையில இருக்கேன்னு நினைச்சு ஏமாத்துறியா? உன்னை யாருன்னு எனக்கு தெரியும். கழுத்தின் இறுக்கம் தாழாமல் ராமன் தவித்தான். நான் ராமன் தான் அண்ணன், நல்லா பாரு. ஏண்டா என்ன பொட்டைன்னு நினைச்சிட்டியா? என் ராமனை எனக்கு தெரியாது. நீ ராமன் இல்ல, ராவணன். என் குடியை கெடுக்க வந்த பலவேஷம். இப்ப வசமா நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட. அன்னைக்கு போல தலையாணியை காட்டி ஏமாத்த முடியாது. உன்னையும் அந்த சிறுக்கியையும் யமலோகத்துக்கு அனுப்பலனா என் பேரு அதை பத்தி என்ன, இந்தா வாங்கிக்க வட்டியும் முதலுமா. கையில் இருந்த பாட்டிலால் ஓங்கி ஆறுமுகம் ராமனது தலையில் அடித்துவிட்டு இரு கைகளாலும் அவனது கழுத்தை பிடித்து நெரித்தான். ராமன் ஐயோ ஐயோ என்று அவலமாக கத்தினான். கொஞ்சம் நிதானத்தில் இருந்த சுப்பனும் குப்பனும் ஓடி வந்து, அண்ணே அண்ணே, இது பலவேசம் இல்ல, நமக்கு சாராயம் வாங்கி கொடுத்த ராமன் ராமன் என்று விளக்கினான். ராமர் வலிதாள மாட்டாமல் தரையில் கிடந்து நெளிந்தான். தரையில் ரத்தம் பெருகெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. அந்த குடிமயக்கத்திலும் மற்றவர்களுக்கு ஓரளவு நிலைமை விளங்கிவிட்டது. ராமனை தோளில் தூக்கி சாத்தியபடி வைத்தியரது வீட்டை நோக்கி குப்பன் ஓட்டமும் நடையுமாக முன்னே சென்றான். மற்றவர்களும் அவனை பின்தொடர்ந்தனர். து, கையால் ஆகாத கபோதி பசங்களா, எல்லா பசங்களும் கட்சி மாறி போங்க. காசுக்கு ஆசைப்பட்டு பலவேசத்தை தூக்கிக்கிட்டு போறீங்களா? இருங்கடா, எனக்கே விரதமா கிளம்பிட்ட எல்லாரையும் ஒரு கை பார்த்துடுறேன். இந்த ஆறுமுகத்துக்கு ஜெயில் அனாவசியம். அவர்கள் சென்ற திசையை நோக்கி கத்தி கத்தி ஆறுமுகம் அங்கேயே ஒரு சக்கர வளையம் அடித்து தரையில் சுருண்டு விழுந்தான்.